எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவில் இன்ஜினியர் விஜய் கிருத்திக், விஜய் பில்டர்லேருந்து. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பூமி பூஜை நிகழ்வில் இருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Salem பைபாஸில். அதாவது நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து Salem போகும்போது அந்த ரூட்டில் வந்தீங்க அப்படின்னா, இல்லை Salem த்துலேருந்து கோயம்புத்தூர் போகும்போது அந்த ரூட்டில் வந்தீங்கன்னா, எது வழியாக வந்தாலும் நமக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து அப்படியே நம்ம வரோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வரும்போது நமக்கு Kakapalayamனு ஒரு இளம்பிள்ளை போகிற அந்த பிளேஸ் வரும். அதை தாண்டி வந்தோம்னா ராக்கிப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ். அதுலேருந்து அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த பிளேஸ்க்கு வந்து இந்த லே அவுட்டுக்கு வந்துடலாங்க. இது கொஞ்சம் தூரம் போனால் நமக்கு அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணா காலேஜ் இருக்குது. அந்த பக்கம் வந்து நமக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் எல்லாம் இருக்குங்க. ஸோ இந்த ஏரியா ஒரு ஃபேமஸான ஒரு ஏரியா, டெவலப் ஆகிட்டு இருக்க ஒரு ஏரியா. ஸோ இந்த ஏரியாவில் நம்ம வந்து இன்றைக்கி பூமி பூஜை வந்து நம்ம சிறப்பாக முடிச்சிருக்கோம். இந்த வீட்டினுடைய ஹோம் டூர் வந்து இப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ என்ன பண்ண போகிறோம், அடுத்தது போர் போடுற நிகழ்வு. இன்றைக்கி வந்து போர் போடுற வண்டி நம்ம பேசியிருக்கிறோம், வர இருக்கிறாங்க. அப்புறம் போர் போட்டுட்டு அப்புறம் அடுத்தடுத்து அடுத்து அடுத்து அந்த வீட்டினுடைய ஒவ்வொரு ஒர்க்காக போகிறத vjaibuilder அப்படிங்கிற சேனலில் நீங்கள் போய் யூடியூப்லேயும் அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஓரியண்டாக இருக்கக்கூடிய நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், எப்படி ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறத ஒரு பிகினிங்கில் இருந்து பார்க்கணும். இப்போ பூமி பூஜையில் பார்க்குறீங்க, அடுத்தது வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக வரக்கூடிய எல்லா ஒர்க்கையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நம்ம சேனலை vjaibuilder அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷனையும் ஆனில் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த வீடியோனுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுறேன். இது மாதிரி நீங்கள் ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வீடியோவை ஆல்ரெடி நம்ம நிறையா போட்டிருக்கோம். நம்ம சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஒரு வீடு பண்ணணும் அப்படிங்கிறது இந்த ஹோம் டூர் மாதிரியே நிறையா வீட்டுடைய ஹோம் டூர் இருக்கும். நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் டவுட் இருக்குன்னாலும் கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு வந்து ரெக்டிஃபை பண்ணுறோம். ஸோ இது மாதிரி ஒரு நீங்கள் வீடு கட்டுறீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸர், உங்கள் உறவினர்கள், உங்கள் நன் உங்களுடைய அக்கம் பக்கம் உள்ளவங்க யார் வீடு கட்டணும் அப்படின்னாலும் நம்ம vjaibuilder சேனலில் அந்த உடைய வீடியோஸ் வந்து அவங்க ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அவங்களும் டவுட் இருந்தால் பார்க்க சொல்லுங்கள். எதுனாலும் எங்களை கூப்பிட்டு கேட்க சொல்லுங்கள். நம்ம இந்த வீடியோனுடைய ஓனர் வந்து சார் லைனில் இருக்கார், அவர்கிட்டையும் கேட்போம். உங்கள் பேர் என்னங்க சார்?
குரு பிரசாத்.
ஆ, குரு பிரசாத் அப்படிங்கிறவர் தான் இந்த வீட்டினுடைய ஓனரு. ஸோ இந்த பூமி பூஜை நிகழ்வு எல்லாம் இவங்க அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து இன்றைக்கி கலந்துக்கிட்டாங்க. எதாவது நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா?
ம்ஹும்.
ஏன் எதாவது சொல்லுங்கள். இந்த வீடு எப்படி உங்களுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வீடு கட்டுறீங்க, எந்த மாதிரியான ட்ரீமில் இந்த வீடு, இந்த மாதிரியான ட்ரீமில் இந்த வீடு வரணும் அப்படின்னு உங்களுக்கு நிறைய ட்ரீம் இருக்குல்ல, எந்த மாதிரி வீடு வரணும்னு சொல்லிட்டு அப்படின்னு நாலு பேர்த்த உங்களுக்கு யோசிச்சு சொல்லுங்கள்.
ம். நல் நல்லா பெருசாக வரணும்.
ஆ, அவர் உங்களுக்கும் ரூம் உங்கள் அப்பா பிளான் பண்ணியிருக்காரா?
ம்.
ஆ சரி, உங்களுக்கு ஸ்டடி ரூமு அதெல்லாம் பிளான் பண்ணிட்டாரா?
ம்.
சரி, ஓகே. ஸோ இவர் ஆசைப்பட்ட மாதிரி இவரோட பிரதர் ஒருத்தர் இருக்கார், அந்த பக்கம் இருக்கிறாரு. ஸோ எல்லாருடைய கனவு என்பது நம்ம ஒரு வீடு கட்டி அதில் குடி போகணும் அப்படிங்கிறது. ஸோ இது அத்தியாவசியமான ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை. ஸோ அதை தான் நாங்கள் செய்யக்கூடிய அந்த பிளேஸில் இருக்கிறோம். உங்களுடைய கனவு இல்லத்தை அமைத்து கொடுப்பதற்கு vjaibuilder உங்களுக்கு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். வாங்க பூமி பூஜை எங்களுக்குள்ளே போய் கலந்துக்கலாம்.
தமிழ்நாடு முழுக்க இது மாதிரியான உங்களுக்கு ஒரு லேண்ட் இருக்குன்னா அந்த லேண்டில் உங்களுக்கு லோன் வசதியோட நாற்பத்தஞ்சு பைசா வீட்டு கடனோட நாங்கள் என்ன பண்ணுறோம், அக்ராஸ் தமிழ்நாடு முழுக்க இது மாதிரியான லேண்டில் வந்து வீடு கட்டி கொடுக்கறது பண்ணி கொடுக்குறோம். அது போக உங்களுக்கு லேண்டே இல்லை, ஆனால் நீங்கள் ஒரு லேண்டு செலக்ட் பண்ணியிருக்கிறீங்க, அந்த லேண்டோடைய காஸ்ட்டு கூட என்கிட்ட வந்து ஒரு பாதி அமௌண்ட்டு தான் லேண்டுக்கே இருக்குது. நான் லேண்டு வாங்கணும், அதுக்கப்புறம் வீடு கட்டணும், ரெண்டுக்குமே எனக்கு பணம் வேணுங்கும் போது உங்கள்கிட்ட இருக்கிற சிறிய தொகையை வைத்து நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்களுக்கு லோன் வசதியும் செய்து கொடுத்து அந்த அந்த நீங்கள் விருப்பப்பட்ட லேண்டையே பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து வீடு ஃபினிஷ் பண்ணி கீ கையில் கையில் கொடுக்குற வரைக்குமான எல்லா ஒர்க்கையும் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதுதான் எங்களுடைய கோர் பிஸ்னஸுங்க. அது போக ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணுறோம். அது நிறைய வீடியோ நம்ம விஜய் பில்டரில் ஆல்ரெடி இருக்குது. அதுவும் ஜிப்சம் பிளாஸ்டிக்னா என்ன அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது நமக்கு ரொம்பவும் வந்து டைம் டியூரேஷனை குறைக்கும் குறைக்கும் நமக்கு வந்து மணி சேவிங் பண்ணி கொடுக்கும், பெனிஃபிட்டையும் நிறையா கொடுக்கும். நம்மகிட்ட இருக்க ஜிப்சம் வந்து ஹெச்டிஎம்ஆர் பாலிமார்பல் ஜிப்சம், இது லைஃப் டைம் வாரண்டி சர்டிஃபிகேட் கொடுத்து பண்ணி கொடுக்குறோம். உள்ள உட்புற செவருக்கும் பண்ணுறோம், வெளிப்புற செவருக்கும் பண்ணுறோம்.